வந்து ரொம்ப துரதிர்ஷ்டமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இது போன்று ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த அரசாங்கங்களும் அரசாங்க அதிகாரிகளும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கலன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபாலோ அப்ல கொண்டு போய் இது விட்டுடும். இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு ஒரு சம்பவம் நடந்தது, அந்த மாணவி இறந்து போயிருக்காங்க. சோ அந்த அவங்க குடும்பத்துக்கு நியாயம் வழங்குற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் வேலை, இதுக்கு வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஏற்பாடு பண்ணி சம்பந்தப்பட்டவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இல்லைன்னா அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தி அதுல வந்து ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை காமிச்சு அந்த ப்ரொசீடிங்ஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை காமிச்சு அது இருந்திருந்ததுன்னா எந்த மக்களுக்குமே ஒரு பெரிய லெவல்ல குறை சொல்றாப்புல எதுவுமே நடக்காது. ஆனா என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரின்சிபலை அங்கேருந்து நீக்கி நீக்கும்படியான ஒரு சூ சூழ்நிலை அவங்க அங்கிருந்து அகற்றி வேற ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறாங்க. இதை தவிர பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பேருடைய அந்த ப்ரொடெஸ்டர்ஸ் வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தணுங்கிற பேர்ல வந்து அதிகார வர்க்கம் வந்து அவங்க மேல வந்து ஒரு ரொம்ப பலப்பிரயோகம் பண்றாங்க. சோ இது போன்ற விஷயங்கள் பிளஸ் அந்த ஒரு அந்த ஒரு சம்பவத்துக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி அவங்களுடைய நோக்கமோ அவங்களுடைய ஆக்ஷனோ அதுல இல்ல. சோ இதனாலதான் வந்து இது மேல மேல வந்து அதிகமாகிறத நம்ம பார்க்கணும். குறிப்பா பெங்கால்ல என்ன ஒரு இஷ்யூ நான் பாக்குறேன்னா, நீங்க கரெக்டா சொன்னீங்க, பங்களாதேஷ்ல இப்பதான் ஒரு அரசு அகற்றப்பட்டு ஒரு ஒரு இன்டரிம் கவர்மெண்ட், ஒரு தற்காலிகமான ஒரு அரசாங்கம் இப்ப அமைக்கப்பட்டு அங்க இன்னும் நிலைமை இன்னும் சீரடையல. நான் ஏற்கனவே சில பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன், ஒரு மூணு மாதத்துல இருந்து ஆறு மாதம் ஆகும் அங்க இருக்கிற சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு நார்மல்சி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு. அப்படிங்கிற போது அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பார்டர் ஸ்டே ஸ்டேட்ஸா இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சில பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ் வந்து அண்டை மாநிலங்களுக்கு, அந்த குறிப்பா பெங்கால், அஸ்ஸாம் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அதோடைய இம்பாக்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்ப வந்து இந்த லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்றது ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோடைய கடமை. அப்ப என்ன பண்ணிருக்கணும் மம்தா பானர்ஜி? சோ இந்த ப்ராப்ளம்ஸ் வரக்கூடியதை உணர்ந்து அதை வந்து எப்படி சீர் செய்யணும் அப்படின்னு அவங்க பார்த்திருக்கணும். தேவைப்பட்டதுன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட உதவியை கூட நாடி இருக்கலாம். காரணம் வந்து இது ஒரு பார்டர் ஸ்டேட். எப்படி வந்து குஜராத் ஒரு பார்டர் ஸ்டேட்டோ, ராஜஸ்தான் ஒரு பார்டர் ஸ்டேட்டோ, காஷ்மீர் அண்ட் பஞ்சாப் பார்டர் ஸ்டேட்டோ, அதே மாதிரி Bengal is a border state. So நிச்சயமாக அதை அதை பயன்படுத்தி இருக்கலாம். அவங்களோட இன்டெலிஜென்ஸையோ இல்ல அது வந்து ஃபோர்ஸை யூஸ் பண்றதோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து சமூக விரோதிகள் வந்து வராம இருக்கிறதுக்கு அவங்களை யூஸ் பண்ணிக்கிறது, இதுக்கெல்லாம் பண்ணிருக்கலாம். பட் என்ன அவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னா, மம்தா பானர்ஜியோட ப்ராப்ளம் தன்னை எதிர்த்து யாருமே எதுவும் பேசக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டோட அவங்க இருக்காங்க.
சோ அதனால வந்து ஆஹ் அரசாங்கம் அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கா, குறிப்பாக அரசாங்க அதிகாரிகள் அவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. சோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போய் ஆஹ் மருத்துவர்கள் வந்து ஆஹ் எமர்ஜென்சி சர்வீஸை மட்டும்தான் பண்ணுவோம், பாக்கி பேருக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி எல்லாம் அவங்க ஈடுபடுறாங்க பல இடங்கள்ல நம்ம பார்க்கணும். இது வந்து ரொம்ப ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம். நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கண்ட்ரி வந்து கோவிடுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மீண்டு நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஸோ ஹெல்த் இன்னும் எல்லாருக்கும் சரியாகல அப்படிங்கிற போது இவ்வளவு பெரிய ஒரு மெடிக்கல் ஃபெட்டர்னிட்டி அவங்க வந்து ஆஹ் நாம வந்து ஜாப் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா எத்தனை லட்சம் பேருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு சில மருத்துவர்கள் தான் நம்ம கண்ட்ரியில இருக்காங்க. சோ இதோடைய இன்டென்சிட்டியை புரிஞ்சு அந்த மாநில அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் கடுமையா சாடி இருக்காங்க, குறிப்பா மாநில அரசாங்கத்தை, மம்தா பானர்ஜியோட அரசாங்கத்தை மேல. எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், எப்படி வந்து ஒரு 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 இந்த ஒரு விஷயத்தை வந்து மூடி மறைக்கிற மாதிரி சில ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் இது ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து அவங்க போயிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே கல்கட்டா ஹைகோர்ட்டுடைய ஒரு உத்தரவின் பேர்ல இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் ஆயிடுச்சு. சோ அதை எதிர்த்து இப்ப இவங்க வந்து சூமோட்டோவா இவங்க எடுக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ஆஹ் அவங்களே வந்து தன்னோ தன்னுடைய ஓன் அதிகாரத்துக்கு உட்பட்டு அவங்க எடுத்து இதுல வந்து பேசுறாங்க. சோ இதோடைய தீர்ப்பு இன்னும் வரல, பட் ரிமார்க்ஸ் தான் வந்திருக்குது, அதாவது விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்திருக்குது. போக போக அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போதைக்கு சிபிஐ வந்து இந்த கேஸை வந்து ஆஹ் இதுல வந்து ஹேண்டில் பண்றாங்க. இல்ல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் அங்க போராட்டம் அங்க நடந்துகிட்டு இருக்கிற போது சில வன்முறையாளர்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வந்து சில சிசிடிவி கேமரா உடைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடும் போது சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. ஏன்னா ஏதோ ஒரு ஆதாரங்களையோ தடயங்களையோ அழிப்பதற்கு இவங்க முற்படுகிறார்களோ அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அரசாங்கம் ஆஹ் என்ன பண்றாங்க, அந்த போராட்டக்காரர்கள் அப்படிங்கிற பேர்ல அந்த அதுக்கு அந்த நியாயம் கேட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க மேல பலத்தை பிரயோகிக்கிறதுக்கு பதிலா தவறுகள் செய்யற அந்த வன்முறையாளர்கள் மேல அதை பல பலத்தை பிரயோகிச்சிருக்கணும். அதை அவங்க பண்ணல, அது ஏன்னு தெரியல. சோ இது எல்லாமே இந்த கோர்ட்டுடைய ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா அதுல நியாயம் கிடைச்சாதான் ஒரு ஒரு நீதி நிலைநாட்டப்படும். எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.